வெற்றி சக்தி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். வெற்றியின் சக்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ கார்த்திக் சார் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து அந்த பிரியாங்கிற பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. யார் வீடுங்க? என் வீடு தான். உங்கள் அம்மா அப்பாலாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? கூப்பிட்டோன்னு வீட்டுக்கு வந்துட்டேன்னு நினைக்க மாட்டாங்களா? நான் இந்த வீட்டுக்கு வரல. ஏங்க என் வீடு தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னு கார்த்தி வந்து நினச்சிட்டு தான் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அவங்க தான் தப்பான நோக்கத்தில் வந்து வராங்க. இது எல்லாம் ரங்கநாயகமோட கேம்னு கார்த்திக் வந்து தெரியாதுல்ல. வீட்டுக்கு தான் வந்து தட்டுறாங்க. நம்ம நினச்ச மாதிரியே இந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கா. இருந்தாலும் நம்ம எடுத்தோன்னே வந்து உள்ளே விடக்கூடாது. உள்ளே விட்டா அவனுக்கே சந்தேகம் வரும், என்ன வேணா நடக்கலாம்ல. ஏ யாருடா இந்த பொண்ணு, இந்த பொண்ணு எதுக்குடா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க, இதெல்லாம் சரியில்லை. அம்மா எதுவாக இருந்தாலும் உள்ளே வச்சு கேட்க மாட்டியா? டேய் ஒரு பொண்ணை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரதுன்னா ஊர் உலகம்லாம் தப்பாக தான் பேசுவான். அதனால நிச்சயம் நான்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் விட மாட்டேன். என்ன ஏதுன்னு சொல்லு, அதுக்கப்புறம் பேசு. அம்மா இவங்க என்னோட ஃப்ரெண்டுமா. சரி யார்ரா அவங்க, இவங்களை பற்றி இருக்க டீட்டெயில் சொல்லு, ஏன் இங்கே கொண்டு வர அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கோகிலா. அம்மா இவங்க பேர் பேருன்னு இழுத்து பிரியாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஓ பேரே தெரியாத அளவு தான் இருக்கியா, எனக்கு ஒன்றுமே புரியலையே, என்னடா நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கோகிலா வந்து வம்புழுக்கிற மாதிரியே பேசுகிறாங்க. ஒன்று அவங்க அப்பா வந்து அவன் எவ்வளோ பெரிய ப்ரொஃபஸர் தெரியுமா, அவனுக்கு நாட்டு நடப்புலாம் தெரியாதா, ஒருத்தவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை தெரியல, கையில் வேற கட்டு இருக்கணும்னு அப்படியே கீழே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. இது ஃபுல்லாக யமுனாதாமா பண்ணி விட்ட வேலை. டேய் முதல்ல நீ இதை தாண்டா சொல்லி ஆரம்பிக்கணும், அதை விட்டுட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி பேரை வந்து இழுத்து இழுத்து சொல்லிட்டு இருக்க, என்னமா ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அன்பா பாசமாக வந்து கேட்குறாங்க நம்ம கோகிலாமா. இல்லைங்க இது மாதிரி ஆயிடுச்சு, நல்ல வேளை நீ புகார் எதுவும் கொடுக்கலையா கார்த்திக் சார் மனைவி கிட்ட? நான் என்னங்க புகார் கொடுக்க முடியும், அவங்க தெரியாமல் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, ஆனால் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பொண்ணு பாத்தியாமா எவ்வளோ வெள்ளந்தியா இருக்கா, இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் மாடியில் இருக்கிற ரூமை வந்து எடுத்துக்கங்கன்னு சொன்னோன்னே அவங்க பிரியா மட்டும் போகிறாங்க. கார்த்தி வந்து ரூம் காட்டலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து குடுக்குடுன்னு பின்னாடி வந்து போயிட்டு இருக்காங்க. ஏங்க நம்ம நினச்ச காரியம்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நடந்து போல இருக்கு சந்தோஷமாக வந்து பேசும்போது வெற்றியும் சக்தியும் வந்துடுறாங்க. காலிங் பெல் அமுக்குறாங்க. இந்த நேரத்தில் யார் புல்லட்டில் வந்து காலிங் பெல் அமுக்குறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப கார்த்திக் மட்டும் கீழே இறங்கி வராங்க. யாரா அது இந்த நேரத்தில் வருதுன்னு சொல்லி பார்த்தா கதவை திறந்து பார்த்தா வெற்றியும் சக்தி இருக்காங்க. நீ எதுக்குடா இங்கே வந்த, மரியாதையாக சொல்கிறேன் இங்கேருந்து வெளியில் போயிடு, எதுவாக இருந்தாலும் இங்கே நாங்கள் சண்டைக்குன்னு வரல, நாங்கள் உள்ளே போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நவுத்தி விட்டுட்டு வீட்டு ஹாலில் வந்து நின்றுறாங்க. கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. எதுக்கு தேவையில்லாம இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, நான் தான் உங்கள் மூஞ்சிலே முழிக்க தயாராக இல்லைல்ல, என் மேலே நீங்கள் கோவமாக இருப்பீங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த வாட்டி நான் சொல்கிறத மட்டும் கேளுங்கிற மாதிரி தன்மையாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. டேய் நீ இப்படி தாண்டா ஆரம்பத்துல இருந்து பேச்ச ஆரம்பிப்ப, நீ வந்து முன்கோபி, எப்படி இருந்தாலும் கை நீட்டாமல் போகவே மாட்ட, இந்த வாட்டி நாங்கள் சண்டைக்குன்னு வரவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. யமுனா செஞ்ச காரியத்தெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னாங்க. பிரியாவை நம்பாதீங்க சார், பிரியாவை பற்றி பேச தான் வந்திருக்கேன். என்ன பிரியா, எப்படி அவங்களுக்கு தெரியும்? அவங்க என்னோட ஃப்ரெண்டு. என்னது அவங்க உன்னோட ஃப்ரெண்டா? அவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யறதுக்கு தான் வந்திருக்காங்க, அவங்க பூஜாவோட ஃப்ரெண்டு, இன்னொன்று உங்களை ஏமாற்ற வந்திருக்காங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த கதையும் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது ஏதாவது கொஞ்சமாக லாஜிக்காக இருக்கா, என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க நம்ம கார்த்தி. சார் நீங்கள் புரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வந்து அந்த பொண்ணு கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க.
அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து ஏய் நீ வந்து கார்த்திக் சாருக்கு ஃப்ரெண்ட் அடி அப்படின்னு சொல்லி அடிக்கலான்னு கை வாங்குறாங்க. உன்னை கடுப்பாயிட்டாங்க நம்ம கார்த்தி. என்ன முதல்ல என்ன அடிச்சிங்க, அப்புறம் அப்பா அடிச்சிங்க, இப்போ அந்த பொண்ணையும் அடிக்கலான்னு தானே வந்திருக்கீங்க, உங்கள் குணத்தை பற்றி எனக்கு தெரியாதான்னு சொல்லி கார்த்தி வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம சக்தி. இப்போதைக்கு நம்ம சண்டை போட வரல, ஏய் இவ ரொம்ப நல்ல மாதிரி கார்த்தி வந்து நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்கா, யமுனாவோட வாழ்க்கையை வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கா, இவ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா, உங்கள்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்ல தான் வந்திருக்கேன்னு சொல்லி சக்தி எல்லாத்தையும் உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. இத்தனை நாளாக கார்த்திக்கு எது தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ போச்சு, எல்லாமே தெரிஞ்சிச்சு. நம்மளோட சதி திட்டம்லாம் வலை போல குமிச்சு வச்சுட்டு இருந்தாலாம் ஜேசிபி வச்சு இழிச்ச மாதிரி தவிடுபடி ஆக்கிட்டாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க கோகிலாமா. இருந்தாலும் கார்த்தி வந்து நம்பவே மாட்டேங்கிறாங்க. இப்போ உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தையல் போட்ட இடத்த வந்து அப்படியே பிச்சு இது எல்லாம் ஃப்ராடு வேலைன்னு சொல்லி அப்படியே இழுக்க பார்க்குறாங்க. கை வலிக்குது வலிக்குதுங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏய் நாடகம் போடலாம், அதுக்குன்னு அவார்டு கொடுக்குற அளவெல்லாம் நாடகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பிச்சு பார்த்தா உண்மையிலே தையல் இருக்கிற மாதிரி தான் அந்த இடத்துல காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து போதுமா, நீங்கள் ஆல்ரெடி கோவப்பட்டு என்னென்ன காரியம் வெற்றி செய்வாங்களோ அதை விட ஒரு படி மேலே தான் செஞ்சுருக்கீங்க, தயவு செஞ்சு போங்கன்னு சொன்னோன்னே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க வெற்றியும் சக்தியும். நான் வந்து கன்னத்திலே வந்து அட்டிட்டின்னு அடித்து உண்மையை வந்து வர வைக்கிறேன். பிரியா வந்து பூஜாவோட ஃப்ரெண்டு, அவள் தான் வந்து நம்பிக்கை துரோகம் செய்ய வந்திருக்கான்னு சொல்லி நிரூபிச்சு காட்டுட்டா. ஏற்கனவே நீ இது மாதிரி கோவக்காரன்னு தெரிஞ்சுதான் அவங்க சண்டைக்குன்னு சொல்லிட்டு உன்னை வம்பிழுத்தாங்க, போலீஸில் வந்து புகார் கொடுப்பேன்னு. இப்போ பிரியாவை நீ அடிச்சனா பிரியா மூலியமாகவே புகார் கொடுத்துருவாங்க, அப்புறம் அக்காவை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. இதை வேற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணோம். நம்ம போலீஸில் வந்து புகார் கொடுக்க போகிறோம். என்னது பிரியாவை புகார் கொடுக்க போறியா, அதெல்லாம் செட் ஆகாது, இவங்கள்ட்ட இருக்கிற வசதிக்கெல்லாம் அடுத்த ஒரு பொண்ணை நடிக்க வைக்க மாட்டாங்களா, என்ன நினச்சிட்டு இருக்க, நம்ம புகார் கொடுக்க வேண்டியது பிரியா மேலே இல்லை, பிரியா இல்லைன்னா அடுத்தது வேற யாராவது ஒரு பொண்ணு வருவா. ஆனால் இப்போ நம்ம புகார் கொடுக்க வேண்டிய ஆள் வந்து கார்த்தி மேலன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து புகார் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல இது மாதிரி எங்கள் மேலேயும் கொஞ்சம் தப்பலாக இருக்குது, இருந்தாலும் சதி திட்டம் பண்ணி யமுனாவோட வாழ்க்கையை வந்து பறித்து கார்த்திக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு சூழ்நிலை வந்து கொண்டு வராங்க சார். இதெல்லாம் நாங்கள் கோவத்தில் செஞ்சது, அது தப்பு தப்பாக ஆயிடுச்சு. அப்போனா சூழ்நிலைனால கோவம் வந்து படுத்திருக்கீங்க, ஓகே. அப்போனா சதி திட்டம் ஏகப்பட்டது போட்டிருக்காங்க போல இருக்கு. இப்போ கார்த்திகிட்ட கூப்பிட்டு நீங்கள் இந்த உண்மையெல்லாம் சொன்னால் அவங்க கேட்பாங்க, நாங்கள் சொன்னால் ஏற்கனவே ஒரு வாட்டி கன்னத்தில் வந்து அடித்ததுனால அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். சரிங்க புரிஞ்சுக்க முடியுது, குடும்பத்தில் பாலிடிக்ஸ் நடக்குது, என்ன சொல்கிறதுனே தெரில அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாங்க. உன்னை கான்ஸ்டபிள் வந்து ஃபோன் அடிச்சு கார்த்திக்கையும் அவங்க ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது ரங்கநாயமாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க அந்த கான்ஸ்டபிள். அம்மா வெற்றி வந்திருக்காங்க, இந்த மாதிரி புகார் கொடுத்துருக்காங்க, அப்போனா நிச்சயம் கரெக்டாக தான் இருக்கும். பிரியாங்கிற கூ பொண்ணை கூப்பிட்டு விசாரிங்க, கார்த்தியும் கூப்பிடுங்க, அவங்க அம்மா அப்பாவையும் கூப்பிடுங்க, எல்லாரையும் கூப்பிட்டு உள்ளே வச்சா மட்டும்தான் உண்மை என்னன்னு வெளியில் வரும். இதுக்கு பின்னாடி நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல ரங்கநாயம்மா வந்து பாசிட்டிவாக பேசி ஃபோனை வச்சிடுறாங்க. பூஜா இதெல்லாம் கேட்டு ஆச்சரியப்படுறாங்க. இந்த சதி திட்டத்துக்கு பின்னாடி நான் இருக்கேன்னு தெரியாதுல்ல, கோகிலா மாட்டியும் நான் என்னென்ன பேசணும்னு நான் சொல்லி முடிச்சிடுறேன், அதனால இந்த வாட்டி நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நீ எதுக்கு கவலைப்படாதங்கிற மாதிரி பூஜாக்கு வந்து ஆறுதல் படுத்துறாங்க அந்த இடத்துல ரங்கநாயகி. வில்லத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி இருந்தாலும் சக்திக்கு வந்து கொஞ்சம் நாள்ல தெரிய போகுது, எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். வேற லெவலில் மாசம் இருந்துச்சு.